ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான மருந்து ரசம் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. சளி, இருமல், காய்ச்சல் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ரசம் ஒரே ஒரு தடவை வச்சு சாப்பிட்டா பறந்து போயிருங்க. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் குருமிளகு போட்டுக்கலாம். அஞ்சு சின்ன வெங்காயம், ஆறு வெள்ளைப்பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, நாலு வரமிளகா, ஒரு ஒரு டீஸ்பூன் வந்து வரமல்லி போட்டு இது நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துளசி இலை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பத்து இலை போட்டுக்கலாம். ரெண்டு கற்பூரவள்ளி இலை போட்டுக்கலாங்க. நிறையா போட்டோம்னா கசந்துரு ரசம், அதனால் அளவாகவே போட்டுக்கலாம். நாலே நாலு தக்காளி பழத்தை கட் பண்ணி போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு நல்லா வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சைஸ்க்கு வந்து புளி போட்டுக்கலாம். அதையும் நல்லா வணக்கிட்டு ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாங்க. அதே கடாயில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, சின்ன வெங்காயம், ரெண்டு வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். அரைச்சி வச்சுக்கிற பேஸ்ட் எடுத்து அதில் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி விட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். போட்டுட்டு உப்புலாம் நல்லா டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம் அளவாக இருக்கான்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க. நுரக்கட்டி எடுத்ததுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். சுட சுட சாதத்தில் இதை போட்டு நல்லா பிசைஞ்சு நல்லா சைட் டிஷ் வந்து உருளைக்கிழங்கு பொரியலோ அல்லது வடகமோ தொட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். காய்ச்சல் எதுவானாலும் பறந்து ஓடிருங்க. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.